வேலெடுத்து வேலெடுத்து பன்றி குத்தும் வேல் பாங்காக கையில் எடுத்து கொம்பங்குத்தும் வேல் தான் கோடகடி சங்கர் தான் கூறிய வேளாணை கையில் எடுத்துக் கொண்டு அந்த திரவகளினோட கடவுள் எல்லாம் நாட்டாஞ்சியமைக்கி அங்க ஓடி ஓடியா அந்த என் சாமி உத்தம்மானுமா.
பொன் சங்கர் அண்ணையா
அன்றைக்குத்தான் பன்றியாகப்பட்டதைத்தான் கண்ணிலே நேருக்கு நேராக பார்க்கும்போது பன்றியாகப்பட்டதான் பாறையிலே சிக்க வைத்திருந்த சிங்கப்பல்லை உடைத்து,
ஆமா ஆ
சரி.
அடடா உண்டப்பையன் சண்டாளன் கோடகடி சங்கர் வந்து விட்டார், இனி நம்மளை குத்தி குலுக்கி விடுவார் என்றுதான் அல்லவா பன்றியானது ஆய் என்று சொல்லித்தான் சிங்கப்பல்லை உடைத்து மேலே எந்திரிக்கும் போது வேட்டக்குடியார் விளமுகத்து சங்கர் மட்டுக்கடங்கா மகட முடியார் ஆளவா அங்க அலக்கொட்டு கேக்கையிட்டு ஆனந்தம்மா ஓடி ஓடியாந்து பன்றிய ஊனு நாள் வேளாளே
ஆம். சரி. ஆம். சரி. ஆம். ஓடி ஓடியாந்தே உணரார்களாலே
அறுபதடி வேலே பன்றி குளம் மேனியிலே அலறியே போகிறதே.
அறுபதடி வேலெடுத்தே உடனார் பண்ணி மேலே.
குத்தி குலுக்கக்கூடிய நேரத்தில் தானே பிளாக் கடைகளை தான் குத்தி குலுக்க பன்றியானதுதான் உயிர் விடும் நேரத்திலே மேநாட்டை சேர்ந்த வீரதங்காமத்தனுக்கு அபயம் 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 என்று சொல்லித்தானே முக்குரல் வெட்டி பன்றி மாண்டும் அடியிலே மண்மேலே தன் கைவாளால தான் குத்தி கிளைத்துத்தான் ஈரலை வெளியெடுத்து ஏழு துண்டா வெட்டி வீசி குத்தித்தான் இழுத்து வீசும் போது மாவட்டாம்பாறைகளை பன்றி விழுந்தது.
சரி. ஆம். ஆம். சரி. ஆம். ஆம்.
அப்பத்தான் அன்னமார் அண்ணர்கள் அத்த உலையத்தான் வீரவாகு சாம்பகன் யாவரமாக வந்துதானே அந்த மாவட்டாம்பாறையில தானே பன்றியை குத்தி பங்கேறு கொம்பனை குத்தி கூரேல் பயிரா சமுகாயின்னு சொல்லும் போது காட்டு சருகரிச்சுத்தான் பன்றியை வாட்டி பன் ஏழு கிராமத்துக்குத்தான் ஆளாளுக்கு கூறு வச்சால் அரைக்கறி கூட வராது, பச்சைக்கறியிலே பாதகமாகாதல்லவா.
சரி. ஆம். சரி. ஆம். ஆமாம். சரி. ஆம். ஆம்.
பன்றியை குத்தி பங்கேலு கொம்பனை குத்தி கூரேல் என்று சொல்லித்தானே அங்க ஏழு கூறாகத்தான் பன்றிக்கறியை கூறு வைத்தார்.
சரி. ஆம். சரி.
கூறு வைத்து விட்டு பொன்னாம்பல சாமியைத்தான் கறிக்களத்திலே உட்கார்ந்திருங்கள் அண்ணா, மேலெல்லாம் பன்றியினுடைய ரத்தமாக இருக்கிறது, கத்திகாரங்கள் எல்லாம் ரத்தக்கரையாக இருக்கிறது.
ஆமாம். ஆம். ஆம்.
பக்கத்திலே வாணியார் வாணியாத்திலே சென்று கைகால் முகம் கழுவி விட்டு கத்தி காரகத்தை எல்லாம் கழுவி விட்டு வாரும் என்று சொல்லி கோரகடி சங்கார் அத்தவளை அத்தான் வீரவாகு சாமகன் நான்கு பேரும் தானே
சரி. ஆமாம். சரி. ஆம். சரி.
வாணியாத்துக்கு வர பொன்னாமல சாமியோ கரிக்களத்திலே காவல் புரிந்து கொண்டிருந்தார்.
ஆம் ஆமாம்.
அந்த நேரத்திலே பன்றி அலறக்கூடிய சத்தமோ வீரப்பூர் வீரங்காவத்தனைக்குத்தான் காதுக்கு கேட்டது.
ஆமாம்.
ஓ, பொன்னி வளநாடு போன பன்றியானதுதான் கொம்பன் மாண்டு மடிந்து விட்டது போல இருக்கிறது, அபயக்குரல் கேட்கிறே என்று சொல்லி ஒடியாந்து வாக்க சங்கவல்லை கொம்பன் சொன்ன அடையாளங்கள் அத்தனை வகமாறி இருந்தது.
ஆம் ஆம் ஆமாம்.
பொன்னி வளநாடு போன கொம்பன் மாண்டு விட்டது என்று சொல்லி உடனே தாதிகளை விட்டு அண்ணமார்கள் ஆயிரம் பேர்த்தையும் உடனே வர சொல்லி, அண்ணா பொன்னி வளநாட்டு பொன்னர் சங்கர் தான் நம்மளுடைய கொம்பனையும் கொன்று விட்டார்கள்.
சரி. ஆம் ஆம் ஆம்
இப்படியே அவர்கள் கையால் தான் அடிமேலடி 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 வாங்கிக் கொண்டே இருந்தால் ஒன்னால் அவர்களை வெல்ல வேணும், கொல்ல வேணும்,
ஆ
ஆம்
இல்லை என்றால் அவங்களுடைய கையிலே மாண்டு மடிய வேணும்.
ஆமா.
சண்டைக்கு நீங்க போறீங்களா இல்லை நான் போகட்டுமா என்று கோவிச்சு கண் சிவந்துதான் வீரரங்காவத்திரி மேலிருந்து வரும்போது அதை கண்ட மேனாட்டு அரசர்கள் அண்ணன் ஆயிரம் பேரும் பார்த்தார்.
ஆம் ஆமாம்.
ஆமா.
நம்ம உடன் பிறந்த தங்கையை இவ்வளவு தூரம் சொல்லும் போது பொன்னி வளநாட்டு பொன்னர் சங்கரோடு தானே சண்டை என்று சொல்லித்தானே
ஆ
ஆம்
கத்தி ஊடி மன்னர்களா கனத்த வர கூடுதங்கே
ஆ
ஆம்
ஈட்டி ஊடி மன்னர்களா இருவரும்
கூடுறதே.
சண்டை சண்டை என்று சொல்லி அங்க மேநாட்டு படைகள் வருகிறதே
அப்பொழுதே
வருகிறங்கோ மேநாட்டு படைகள் அது படைகள் அது முன்னும் பின்னே சாமி கொல்லாமே
படைகளதே படைகளதே வருகிறங்கோ சாமி படைகளதே படைகளதே ஒண்ணும் பின்னே சாமி ஒன்னல்லவோ.
படைகள் அது ஆமாப்பா. ஆயிரம் பேரும் தானே பொன்னிமநாட்டு பொன்னர் சங்கர் மேல் யுத்தம் என்று சொல்லி வெற்றி முழக்கத்தோடு வரும்போது அன்னவார்களுக்குத்தானே ஒரு துணையாக இருந்த உலகளந்த எம்பெருமாள் மாயவன் பார்த்தார்.
ஆ சரி.
சரி, இனி அன்னவாருக்கு ஒரு துணையாகவே இருந்தால் அன்னவாரைத்தானே
ஆ
ஆ
அழிக்க முடியாது.
ஆமா.
அவங்களை கொன்று அவங்களுடைய உயிரை கொண்டு போய் தெய்வலோகம் தெய்வ சபை சேர்த்த வேணும்.
ஆ ஆ
இருந்தாலும் உடனே நம்ம மேநாட்டு அரசரோடு சேர்ந்தால் மட்டுமே அன்னவாருடைய அதிகாரத்தையும் அவங்களுடைய ஆட்சி பரிபாலத்தை அளிக்க முடியும் என்று சொல்லி மாத்தார போல மாயவர் வாடி வேடத்தார்
சரி. ஆ சரி. அப்பொழுதே
நம்ம நரச்சி நான் ஒரு செண்டதி போல் கும்ப நரச்சிய துவண்ட கிழவன் போலே
ஆ
எடுத்தாவோ.
மேலாட்டு படைகள் தான் பொன்னிமநாட்டு பொன்னர் சங்கர் மேல் யுத்தம் என்று சொல்லி வெற்றி முழக்கத்தோடு வரும்போது ஒத்த ராமத்தை தான் போட்டுக்கொண்டு ஒருவா வயதான கணவன் போலுதான் வந்து, அப்பா தம்பிகளா எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்டார்.
ஆ சரி. ஆ ஆ
அப்பத்தான் மேனாட்டு அரசர் சொன்னார், நாங்கள் பொன்னிமநாட்டு பொன்னர் சங்கர் மேல் யுத்தம் சண்டைக்கு போய்க் கொண்டிருக்கிறோம் ஐயா என்று சொல்லும் போது, அப்பா பொன்னிமநாட்டு பொன்னர் சங்கர் எத்தனை பேர்?
ஆ ஆ ஆ ஆ
பொன்னர் சங்கர் ரெண்டு பேர்,
ரெண்டு பேருங்க ஐயா.
ரெண்டு பேர்.
ஆ நாங்க ஆயிரம்
நீங்கள் எத்தனை பேர்
ஆயிரம் பேர் இருக்கிறோம்
பேருங்க ஆ
ஐயா? ஆயிரம் பேர் சென்று இரண்டு பேரத்தை அழிக்க முடியாமல் இப்படி தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களே
ஆ
ஆ
ஏனுங்க ஐயா?
ஐயா.
ஆ
அவர்களை வெல்வதென்றால் நான் சொல்லக்கூடிய என்னுடைய யோசனை கேட்டால் ஈஸியாக கோளாறாக அவர்களை வென்று விடலாம்.
ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாம்.
ஆஹா.
எப்படி என்றால், வீரமலை காட்டிலே தான் பன்றியை குத்தி பங்கேலு கொம்பனை குத்தி கூரையில ஓட்டுவிட்டு கோச்ச கூடான பன்றி தலையை வாங்கினால் அவங்க தலையை வாங்கணும் மாதிரி.
எப்படிங்க ஐயா? ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாம்.
நாங்க போய் வாங்கிட்டு வந்துடுவோங்க ஐயா.
என்ன பன்னி குத்தி கோபத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் பன்னி தலை கேட்டா கொடுப்பாங்களா?
ஆ
ஏனா
கத்தி எடுத்து ஒரே வெட்டு நம்ம தலையை வெட்டி கையில் கொடுத்துருவாங்க.
ஆமாண்ணா,
இந்த ஐயம் பேச்சு கேட்டு நம்ம என்ன பண்றது?
அதான்
இந்த கிழவன் பேச கேட்கறதா?
ஆ
அப்படின்னு சொல்லும் போது இப்படியே போக வேண்டாம்.
ஆ சரி
ஆ
வனம் வேடுவன் வேடுவச்சி போல் வடிவெடுத்துத்தானே
ஆ
சரி.
தந்திரமா பேசி அவரிடத்திலே போய் பன்றித்தலையை வாங்கி வாருங்கள் என்று சொன்னார்.
ஆ
ஆமா.
சரி.
ஆகட்டும் என்று சொல்லி மேநாட்டு அரசர்கள் தான் வனம் வேடுவன் வேடுவச்சி போல் வடிவெடுத்து அங்க மாவட்டம் பார புறப்பட்டு
ஆ ஆ வாராரே.
அப்பத்தான் வந்துதான் ஒரு கரிக்களத்திலே காவல் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய பொன்னரை கண்ணில கண்டு பேசா தருமர் வெளியன்ன சாமி கும்பிட்டோரை வெட்டாத குருகுலத்து வம்சமே, பொன் மேனைக்கு அதிபதியான வேளாள வம்சமே, உங்களுக்கு சாராளம் சாராளம் எங்கோ
ஆ சரி. ஆ ஆ
அடாடாடா, அண்ணே அண்ணே அண்ணா,
சந்திரும் முகத்தை சந்திரும் முகத்தை
சரணம் சரணம் ஐயா.
சாரணம் எங்கோ
ஐயா உனக்கு சாச்சந்திருமுகத்தே சாச்சந்திருமுகத்தே
பாதம் பணிந்தெங்கோ உங்கள் பாதமே.
பணிவிடையும் செய்த ஐயா.
தீர்க்காயுசாக இருக்க வேண்டும் அப்பா.
ஆ
மேலே எழுந்தீர்கள்.
ஐயா நாங்கெல்லாம் வேடுவனுங்க.
யார் நீங்கள்? அப்படியா?
ஆமாங்க, வேடு வச்சிங்க ரெண்டு பேரும் வந்தோம்.
ஆஹா,
இந்த வீரப்பூர் பாறை ஏரியானு தண்ணி இறக்குன்னு சொன்னாங்க.
சரி.
நாங்கெல்லாம் துணியான அழுக்கு துணி கொண்டாந்தோமுங்க.
கருப்பத்தூர், கருப்பத்தூருக்கு பக்கத்திலே வெள்ளார குளத்திலே விளக்கக்கூடிய வீர ஏகாலின்னு சொல்றீங்களா?
ஆமாங்க.
அடடா, என்னம்மா எதுக்காக வந்தீர்?
ஆ ஏதோ வேட்டைக்கு வந்தாங்களாமா சொன்னாங்க கூட்டம்.
ஆ
ஆமாம்,
ஆனா கறி வேட்டை செய்ச்சா கறி கொடுப்பாங்களாமா, அப்போனா வாங்கிட்டு வரலாம்னு வந்தோங்க சாமி.
சரி. ஆம் ஐயா,
ஆ
ஆ
கொஞ்சம் முன்ன வந்திருந்தா வேணுங்கக்கூடிய கரியை கொடுத்து விட்டு நாங்கள் கூறு வச்சிருப்போம்.
ஆ
ஆனால் நாங்கள் தான் பன்றியை குத்தி பங்கேறு கொம்மனை குத்தி கூறேல் என்று சொல்லி ஏழு கூறாக வைத்து விட்டோம்.
ஆ
ஐயா
கூறுலே எடுக்க முடியாது, கொடுக்க முடியாதே.
சாமி, ஏதோ தருமரு இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்களாமா.
ஆம் ஆமாம்,
அந்த நாள் ஆதரிப்பாங்க, முந்தின நாள் சங்காரம் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
சரி.
தருமன் தருமர் அல்லவா, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி வந்தோங்க சாமி.
ஆம் அப்பா,
ஐயா
சாமி சாமி அது என்னங்க சாமி?
வெச்ச கூறுலே எடுக்கக்கூடாது, பச்சைக்கரையிலே பாதகம் ஆகாதுன்னு சொல்லுவாரு.
ஆ
அது என் தம்பியினுடைய கோச்சக்கூர் பன்றித்தலை.
சாமி அது என்னங்க அது? ஐயோ ஐயோ சாமி, இந்த தலையை கொடுத்தீங்கன்னாலே என்ற வீட்டுக்காரி ஈருசுக்காரியா இருக்கிறாளுங்க.
என்ன? ஆம், சரி.
இதை கொண்டு போய் கொத்தி போட்டுனால் தலைச்சாறு வச்சு கொடுத்துறேன் சாமி. இந்த பன்றி தலை மட்டும் கொடுங்க சாமி.
அப்படியா?
ஆ
கொடுங்க, இது போது இது போது.
அன்னமார் சுவாமிகள் பிறந்த நாள் இருந்து ஒரு தொழிலாளி என்று சொல்லி போய் கேட்டு எதுவுமே இல்லை என்று சொன்னதில்லை.
ஆ ஆ
இன்றைய தினத்தில் சதிதான் நடக்குது என்பது பொன்னருக்கு தெரியாது.
ஆ
ஆ
சரி, அப்படித்தான் எடுத்துட்டு போயா என்று சொல்லி கொடுத்து விட்டார்.
ஆ ஆமா.
அதை வாங்கி கொண்டு
ஆ
ஆ சரி.
என் சாமியானவர்கள் மேநாட்டு அரசருகை இருக்கும் இடம் தேடி இங்க ஓடோடி வராங்க.
ஆமா. அரே
ஓடி வந்துதான் அந்த பன்றித்தலையான எடுத்து வெளியிலே வைச்சார்.
ஆ
மேநாட்டு அரசர் ஆயிரம் பேர், அடே அண்ணா, நம்ம பன்னித்தலை, நம்ம கொம்பந்தலை,
ஆ ஆ
ஆமா
நம்ம பன்னித்தலை, நம்ம
ஆ
ஆமாண்ணா.
கொம்பந்தலைன்னு சொல்லும் போது அந்த
ஆமா.
சரி.
வயதான கிழவன் போல் வடிவெடுத்து வந்தவர் மாயவர் சொன்னாரப்பா, பன்னித்தலை அல்லவாடா தம்பி, அல்லவாடா தம்பி, அங்க அல்லவாடா,
ஆ அல்லவாடா அல்லவாடா.
பலியகார சங்கர்தாரை சங்கர்தாரை சங்கர்தாரை
ஏய் பண்ணித்தாளே அல்லவாடா சாமி அல்லவாடா அல்லவாடா.
அல்லவாடா தம்பி அல்லவாடா,
பலியாரோ சங்கர்தாலே சங்கர்தாலே சங்கர்தாலே
நீங்க கொம்பந்தாரை அல்லவாடா தம்பி அல்லவாடா தம்பி அங்க அல்லவாடா, உலகாரா சங்கர்தாரை சங்கர்தாரை சங்கர்தாரை
அல்லவாடா அல்லவாடா. ஏய் கொம்பந்தாலே அல்லவாடா அல்லவாடா அல்லவாடா.
அல்லவாடா சொல்லு கண்ணு.
அங்கே குலகாரோ சங்கர்தாலே சங்கர்தாலே சங்கர்தாலே.
பன்றித்தலையில பலிகார சங்கரதலை, கொம்பந்தலையில குலகார சங்கரதலை என்று சொல்லும் போது
ஆ
ஆ
ஐயா பெரியவரே, என்ற தலையை வைத்து என்ன செய்வது என்று சொன்னார்.
ஆ
போங்கள், உங்களுடைய தங்கை வீரதங்காவத்தன் இடத்திலே கொண்டு போய் கொடுத்து காளி கோயிலுக்கு முன்பதாக வச்சுத்தான் வெட்ட மேனாட்டு படைகள் வெட்டப்பட்ட தலையை வேணும் மேனாட்டு படைகள் என்று சொல்லி
ஆ ஆ
சரி.
உருப்போட சொல்லுங்கள், உங்களுக்கு அழிவு கிடையாது என்று சொல்லி வாக்கு கொடுத்தார்.
ஆ ஆ
ஆ
ஆலாத்தி
அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஆலாத்தி வரட்டும்.
பத்து வை பத்து வை எடுக்கணும். ஏன் யோசனை பண்றீங்க?
தீப்தி பிராபலம் நம்ப
ஓ, நீங்க வந்தாப்புல தொட்டு.
டீ கடை போட்டதுக்கு டீ பொட்டி கடை வச்சிருக்கிறா.
அந்த நேரத்தில் தானே வீரரங்கா வத்தனியானவர்கள் அண்ணமார்களும் ஏனாட்டு படைகளும் வெட்ட வெட்ட தலைய வேணும் என்று சொல்லி உருப்போட்டுக் கொண்டிருக்க அந்த நேரத்தில் தான் வண்டி தலையில மலையாள சங்கர தலை கொம்பன் தலையில உலகார சங்கர தலைன்னு சொல்லி சத்தமிட்டதோ காத்து வாக்கிலே வாணியாத்திலே கத்தியாரை கழுவ வந்த கோடகடி சங்கருக்கு காது கேட்டு விட்டது.
ஆம். சரி. ஆம். சரி.
சமூக மாத்து விரிச்சுடு, சமூக மாத்து விரிக்கிறதுக்கு ரெடி ஆயிரு.
ஓர் சமயம் ஏதாவது அண்ணமாருக்கு ஏமா ஆபத்து வந்தாலும் வந்தவனும் இன்னும் சொல்லி ஓடி வந்தார் பொன்னர் இடத்துக்கு.
ஆம். சரி.
அண்ணா வெறியண்ணா, சீக்கிரமாகத்தானே பண்டித்தலையத்தானே குதிரை மேல வச்சு கட்டுங்க.
தம்பி ஆம் சரி
சீக்கிரமாகத்தானே நம்மளை காணுவது தங்கம் வருது ஆபத்தை எதிர்பார்த்திருப்பாள். அப்பா வீரமாக பண்டித்தலை எடுத்து குதிரை மேல வச்சு கட்டு புறப்படலாம்.
அப்பா தம்பி சாமி ஆகட்டுங்கள் என்று சொல்லி ஒடியார்ந்து வாக்க பன்றித்தலையை காணவில்லை.
ஆம்.
சுவாமி எஜமானே, வைத்திருந்த இடத்திலே பன்றித்தலையை காணுங்களே என்று சொல்ல யாரோ ஒரு தொழிலாளி வந்து கேட்டான்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னு சொல்லாமல் எடுத்து கொடுத்து விட்டேன் அப்பா.
அடடா, பன்றித்தலையை கொடுத்தாலும் ஒண்ணுதான், எந்த தலை கொடுத்தாலும் ஒண்ணுதான்.
ஆம்
இப்ப எவ்வளவு தூரம் போயிருப்பார்கள்?
ஆ ஒரு காடு விட்டு மறு காட்டுக்குள்ளே சென்று கொண்டிருப்பான்.
ஒரு தலை கிருதலையா கொண்டு வருகிறேன் சொல்லித்தானே.
ஆமா குதிரையிலே குமரவேலே
சின்னங்க
ஏறுமாறாமே குதிரையிலே குதிரையிலே எடுத்தடிச்சாரே முடிஞ்சவக்கை
புறவீரம் புறவீரம் சாத்தடித்தான்னு
புறவியிலே புறவியிலே அருணாரே புறவியிலே புறவியிலே தனிச்சடிச்சாரே முடிஞ்சவக்கை.
போக போக விட்டு சங்காரமணி ஒரு தலை கிருதலையா கொண்டு வந்தாங்க.
ஆம்
ஆம்.
ஆனால் இந்த படை வட்டாரங்கள்லாம் தானே
ஆம். சரி.
சரி.
அடடா போனவர்களையும் கொண்டு விட்டார்களே.
ஆ
ஆம்.
இதே வெள்ளா வேளாள கவனகத்திர வேட்டவ கவனக அடிமேல் அடி வாங்கி கொண்டிருக்கிறோம்.
ஆமா
செத்தாவி சாக வேண்டும் என நாம சாக வேண்டும்.
ஆம்.
அப்படி என்று வீரரங்காலை உருச்சமைக்க சொல்லிவிட்டு வேட்டுவ கருங்காலியம்மனுடைய ஆலயத்தை பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு உருச்சமைக்க சொல்லிவிட்டு அண்ணமார் சாமிகளைத்தானே பொன்னர் சங்கர் அத்தபிள்ளையத்தான் வீரபாகு சாம்பகன் ஐவரும் இருக்கு சூழ்ந்து விட்டார்கள்.
சரி. ஆமா ஆமா சரி. ஆம். ஆமா. சரி.
அப்பவே கோடகடி சங்கர் சொன்னாங்க,
ஆமா
அண்ணா பெரியண்ணா, பண்ணி ஒண்ணுதான் வந்தது என்று எண்ணி இருந்தமே, வந்து விட்டது பார்த்தீங்களா படைகள்.
தம்பி என்ன இருந்தமே வந்து விட்டது மேலாட்டு படைகள்.
ஆனால் ஆயிரம் பேர் தப்பிக்காத விட அடி நம்மளை தான் முதலடி இருக்க வேண்டும்.
ஆ சரி.
அப்படி என்று அந்த கோடகடை சங்கரையா
சரி.
ஏய்
மட்டில்லாகோ மனதிறங்காம பொல்லாரகம் புந்தியிலேயா
அடங்காமே
அந்த படைகளை பார்க்க பார்க்க பக்கத்து சதைகள் எல்லாம் சங்கருக்கு பந்து வந்தா.
அடடான் தானாரோ
வெள்ளாட்டு வெள்ளாட்டு பட்டீரம் பட்டீரம் வேங்க வந்து வேங்கம் வந்து பூந்தறிவோல்
பட்டியிலே குமரவேலே வெள்ளாட்டு வெள்ளாட்டு பட்டியிலே பட்டியிலே வெங்கம் வந்து வெங்கம் வந்து உந்தாரிவோர்
வீரம் குமாரவேலம் வெட்டி எல்லாம் வெட்டி எரிகோராராம் எரிந்தாராம் வீரம்மணி வீரம்மணி வாழார
எரிந்தாராம் எரிந்தாராம் வெட்டி நல்ல வெட்டி எரிந்தாராம் எரிந்தாராம் வீரமணி வீரமணி வாழாலே
எரிந்தாராம் குமாரவேலம் வெட்ட வெட்ட வெட்டோ வெட்ட தலையிலெல்லாம் தலையிலோவார் வேடுபடை வேடுபடை ஆகிறங்கள்
தலையுதங்கே அம்மா அம்மா வெட்ட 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 தலையுதுவார் தலையுதுவார் மேடாட்டு மேடாட்டு படையளவார்.
தலையிலெல்லாம் படைகளாலே. இந்த பக்கம் ஐம்பது பேர்த்த வெட்டிட்டு வந்தா,
ஆம்
ஆ
இந்த பக்கம் ஐம்பது பேர்த்த வெட்டுனா
சரி.
ஆ
வெட்டுந்தனை மீண்டும் பொருவி கத்திகளை கடைகளை துளாவிட்டு மீண்டும் போருக்கு வருகிறாங்க.
ஆமாம்
ஆமாம் ஆ
அடடா, மன்னொரக நாட்டை இப்பேற்பட்ட சிச்சையை நான் கண்டதில்லை அண்ணா.
ஆமாம்
அண்ணா
வெட்ட வெட்ட தலையது வேடுபடை, அறுக்கறுக்க தலையது ஆயிரம் படைகள்.
வேடுவடை.
ஆ
அந்த படைகளுக்குள்ளார மூன்று அந்த வீரமனை சாம்பகன் பொன்னரும் சங்கரன் தானே.
ஆமா. ம்
ஆ
ஆமா.
அடடா, பொன்னர் என்றால் இவ்வளவு பொறுமையாக சங்கரைத்தானே போற்றுவாங்களாட்ட தெரியுதே.
ஆகா. ஆமாம்.
கால்கள் தடுமாறி விற்றார்கள் சொல்லும் போது பொறுமை என்றால் இவ்வளவு பொறுமையாக சொல்லும் போது புடிச்சபடி கொல்ல கொள்ளாத என்ற சிரசையில் போட்டு பாடுறான்னாங்க.
சொல்லும்போது ஆமாம். ஆமாம்.
சரி புடி என்று வெடித்தது.
சரி.
அப்பொழுது அந்த கோடகடை சங்கரே மாரளாவு ரத்தத்தாலே மாரளாவு
ஆ ஆ ரத்தத்தாலே ரத்தத்தாலே
மாரளாவு மண்டிக்கிட்டு வெட்டுறாரா வெட்டுறாரா
மரளாவி ரத்தத்திலே மரளாவி ஏ மரளாவி மண்டியிட்டு வெட்டி வந்தார் ஆகண்ணே வெட்டி வந்தார்.
ரத்தத்தாரே ரத்தத்தாரே தோழனாவே ரத்தத்தாரே தோழனாவே தோழனாவே கொடவட்டி வெட்டுறாரா வெட்டுறாரா
ரத்தத்தாலே ரத்தத்திலே தோழராவி ரத்தத்திலே தோழராவி ஏ தோழராவி தோழராட்டி வெட்டூராரே வெட்டி வந்தார்.
ரத்தத்தாரே ரத்தத்தாரே மாரளவு ரத்தத்தை மண்டியிட்டு விட்டினார், தோளவு ரத்தத்தை தொடர்திட்டு விட்டினார்.
ஆ
சரி.
ஆமாம்.
அப்பொழுது வெட்டவும் போது
ஆ
வெட்ட வெட்ட தலையது வேடுபடை.
வேடுபடை.
அந்த சாபம் தான் இன்னைக்கு வாழை மரத்துக்கு சாடி விட்டார் மாயவர்.
ஆமாங்க.
வாழை மரத்தை வெட்டிட்டு வந்தா ஒரு அஞ்சு நிமிடத்துல ஒரு வேளை குருத்து வருமா.
ஆ
ஆமா.
ஆமாம்.
அப்பொழுது கால்கள் தடுமாறி வெட்டும் போது
சரி.
அடடா.
ஒருமை என்றால் இவ்வளவு ஒருமையாகாது அப்படின்னு சொல்ற போது ஊருக்குள்ளாக தானே பட்டத்து பொன்னர் தானே கருவை அழிக்க வேண்டும் என்று
ஆம். சரி.
ஆம்.
ஆமாம்.
அந்த கத்தி முனையாரே கருவை அழித்தாரகாரையா
அம்ம
அம்மசாமி.
படைகளுக்குள்ளால புகுந்து வெட்டி கருவை அழிக்கிற போது ஒரு வேட்டுவ பெண்மணி அவங்க கேட்டாங்க, அட ஏழம் எல்லாரும் பசங்களா நில கருவைத்தான் அறுப்பீங்க, உயிரோடு இருக்கிறவைத்தானே வெட்டுவீங்க,
ஆம். பசங்களா. சரி.
அதானே எப்ப ஸ்திரியாக இருக்கின்றேன்.
நான் வகுத்துல வச்சிருக்கிறேன், எப்படி ஸ்திரியா இருக்கிறேன், இந்த குழந்தையை பெத்து பெருசாகி
ஆம். ஆம்.
ஆம்.
உங்களுடன் போருக்கு விடுவேன் சொல்லும் போது
சரி.
சொல்லும் போது
அந்த சொல்லக்காக பட்டத்து பொன்னருக்கு
ஆம்.
ஏய்.
மட்டல்லாக மனதில் அடங்காம
ஆம்.
ஆமா.
வகுத்த நல்லோ வகுத்த கிழிச்செடுத்து
கிளைச்செடுத்து.
கிழிச்செடுத்து வாங்குறாரோ அண்ணன் அங்க நோயிலையா கிழிச்செடுத்து எட பொன்னாழகா
ஆண்கருவை பொன்னரு அழைச்சு வந்தார்.
கருவை நல்லோ கருவை அழிக்கையிலையா அழிக்கையிலையா கரூர்ன்னு அண்ணன் பேரு வச்சா
அழிக்கையிலே அழிக்கையிலே கருவனல்லா கருவ அழிக்கையிலே அழிக்கையிலே கரூர்னு பொன்னரு பேரு வச்சார்.
அழிக்கையிலையா எடா பொன்னாழகா கருவை இலக்கையில் கரூர் என்று பேரு வைத்தார்.
ஆமாம்.
முடுக்கி கருவைக்கு மோனனூர் என்று பேரு வச்சார்.
ஆம்.
துரத்தை கருவைக்கு துறையூர் என்று பேரு வச்சார்.
சரி.
இப்படி கருவை எல்லாம் அளிக்கிற போது அப்பொழுது மாயவர் பார்த்தார், விட்டா சமுதாயத்தை அழைத்து விடுவார் என்று படை போர்க்களத்தில் ஐயா தர்மம் செய்யும் ஐயான்றாங்க.
ஆமாம். சரி. ஆம்.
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 படை போர்க்களத்தில் என்னையா தர்மம் என்றார்.
சரி.
ரத்த தானம் வெட்ட வேண்டாம் என்றார்.
ஆம்.
திரும்பி பார்த்து வாலிட்டார்.
சரி.
மய மாயவர் மாய்ந்து விட்டார்.
ஆம்.
மாயமாக மறைந்தார்.
அப்பொழுது இன்னும் மாயவர் நாம் உதவி செய்ய வேண்டும் என்று
ஆம்.
ஆம்.
வெட்ட வெட்ட தலையில் என்ன இதுக்கெல்லாம் தலக்குழியாக வீரதங்காபத்தில் என்றால் வேட்டுவ கருங்காலியம்மனுடைய ஆலயத்திலே
சரி.
ஆம்.
உருச்சமைச்சுக் கொண்டிருக்கிறாள்.
ஆம்.
அவளை கொன்னு காளிக்கு மாலையிட்டால் வேட்டும் படை வெட்டும்படியா கிடக்கும்
ஆம். சரி.
ஆமாம்.
அதே பிரகாங்க உடகடை சங்கரு கையாரம் எடுத்து காலாரையா
ஏய். எல்வாச்சே
ஓட்டாரே பாரே அண்ணன் புறவறிவையா
தெரியாமே.
வீரதங்காலை கொன்னு வேட்டுவ கருங்காலிக்கு என மாலையா போட்டும் போது வேட்டுவம் படைக்கு வெட்டும்படியா கிடந்தது.
ஆம். சரி. ஆம்.
அப்பொழுது மன்னோட நாட்டை பொன்னர் சங்கருக்கு யாரும் எதிரி கிடையாது.
ஆம். கிடையாது.
இன்னும் யார் இருப்பாங்க?
ஆம்.
தேவலோகத்திலே தெய்வலோகத்திலே தேவர் மூவர்கள் இருக்கிறாங்க.
ஆம்.
சரி.
பரமசிவன் பார்வதி தேவியைத்தானே
சரி
ஆம்.
அந்த தேவர் மூவர்களை வதம் செய்ய வருகிறோம். அப்பா சாம்புகா, என் கூட பிறந்த கத்திக்கரை மத்தல கைலங்கரி கொள்ளை என்று,
சுவாமி. ஆம்.
ஆம்.
வாழைக்கரை மத்தல வையகம் கொள்ளை என்று அடரா சமக்கோசை என்னாங்க.
ஆம். ஆமாம்.
அப்பொழுது வீரமலை சாம்பகன்
ஆம்.
ஆம்.
கத்திக்கிரமத்தல கைலங்கரி கொள்ளை நாளை தெய்வலோகம் தேவர்களை வதம் செய்ய அன்னமார் சாமிகள் வருகிறாங்க பொன்னர் சங்கர் என்று சொல்லி
ஆம்.
ஆமாம்.
சரி.
அடிச்சாம்
கேட்கட்டுமே.
கேட்கட்டுமே.
இந்த செய்தி சமாசாரம் கேட்ட பரமசிவனுக்கு பாதபூஜை செய்யக்கூடிய தேவேந்திர கன்னிசர்கள் பார்த்தாங்க.
ஆம். சரி.
ஆம் ஆம்
பரமசிவா, யாருக்கு பேர்பட்ட உயிரை கொடுத்தீங்க,
ஆமாம்.
சரி.
நாளைக்கு நம்மளையே வதம் செய்ய தெய்வலோகம் வருகிறார்களாமா
ஆம்.
ஆம்
அப்படின்னு சொல்லும் போது
சரி.
சரி.
சித்திரபுத்தனாயத்தை கேட்டார், யார் யார் உயிர் என்று பாருண்டான்.
ஆம் சரி.
சித்திரபுத்தன் கட்டேட்ட களைச்சு பார்த்துட்டு
ஆம்
ஆதி காலத்திலே பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பதாக
ஆம்.
ஆம்
சரி.
பொன்னம்பல ஊசிமர தபானிலே
ஆம்.
சரி.
தர்மன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பீமன் பாண்டவர் உயிரிழந்தாரே.
ஆம் சரி.
வயது பதினாறு வாலிபதும் நெருங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஆமாம்.
உடனே எம்பெருமான் மாயவரை கூப்பிட்டு, மைத்துனா, பதினாறு ஆண்டுகள் முடிந்தால் நான் பாரதத்தை முடிக்க வேண்டும்,
சரி.
ஆமாம்.
அவள் ஆயுள் காலம் நெருங்கிவிட்டது, அது சீக்கிரமா அண்ணமார் உயிர் பரலோகம் வந்து சேர வேண்டும் என்றான்.
சரி. அகட்டங்களும் மைத்துனா, அதுக்குத்தான் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படி என்று படுகளப்பட்டி என்ற பல்லாயிரக்கண வேடுதங்க பிணக்கு ஒருவருமாக கிடக்க, பொன்னாண்டவர் ஒருவராக நிற்க, நஞ்சங்கி யாத்திரை தண்ணி கொண்டு வர சொன்ன நல்ல தண்ணி கொண்டு வாங்க, குடிக்க சரம் வேணும்னு நஞ்சங்கி யாத்துக்கு அத்த பிள்ளையத்தான் அம்மன் பெருமாள் மைத்துனமார்கள் போனாங்க.
ஆம். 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 ஆமாம். சரி. ஆம்.
வாத்திக்காரர் பந்தக்காரர் அடியாங்க. அப்படி போகும்போது வீரமலை சாம்பகன் பார்த்துவிட்டு
ஆம்.
ஆம்
ஆமாம்.
ஒருபுறமா நிற்கும் போது மரசன வெட்டின கத்தி
ஆமாம். ஆம்
ஆசாரி பட்டறை செஞ்ச கத்தி கூட வீசிடலாம்.
ஆமாம்.
ஆமாம்.
கூட பிறந்த சேரப்புற செல்வமணி பட்டாவை நாம் பிறக்கும் போது கூட பிறந்த கத்தி அல்லவா,
ஆமாம்.
ஆம்
மனிதன வெட்ட கத்தி ரத்தச்சூறை அடிக்கும் என்று அந்த படுகளத்திலே வாணியாத்த பச்சைப்பாளையிலே தானே கத்திகளை கிளவினார் கோடகடி சங்கர்.
சரி. ஆம்.
அப்பொழுது எம்பெருமாள் மாயவன் முண்டி வீட்டவன் மொட்டை வீட்டவன் என்ற வடிவெடுத்து
ஆம்.
ஆம்
ஆமாம்.
ஒரு வேடன் என்ற வடிவெடுத்து
சரி.
சரி.
கல்லால வானமிட்ட அண்ணனுடைய கனம் குறைஞ்சு போகும்,
ஆம்
போய்விடும்,
முள்ளால வானமிட்டா முத்து இடையாமல் போயிடுவான். அப்படி என்று வாழத்தண்டை வில்லாக வளைச்சு மல்லிகைப்பூ கனதொடுத்து சோளத்தண்டை வில்லாக வளைச்சு சுருளியப்பு கனதொடுத்து அண்ணமார்களே, உங்களுக்கு வயது பதினாறு வரி வந்தோர் வீரமனக்காட்டோடு முடிந்தது.
போய்விடுவார்கள். ஆம். சரி. ஆம். ஆமாம். ஆம். முடிந்ததை.
பதினாறு ஆண்டுகள் முடிந்தால் நான் பாரதத்தை முடிக்க வேண்டும் என்று சங்களுடைய வண்டி தரப்பாவுக்கு அம்புல போட போறார்.
ஆம். ஆம்.
ஒரு நூறலை அந்ததை கருது கண்டு இந்த நூறலை அந்ததோட நான் வடநாட்டில் ஆட்சிக்கு போயிருந்தா ஆட்சி படத்தை ஆண்டா சங்கரை நான் தாண்டா அம்பல போட்டு நாளைக்கு ஏசி காட்டுவான்
ஆம். ஆம். சரி. ஆமாம்.
ஆம்
அப்படின்னு மாயவர் போட்ட அம்பை படிச்சு பார்த்து விட்டு தனக்குத்தானா தற்கொலை செய்து மாலப்பொடி கண்டம்.
ஆமாம்.
சாமிகளை படுகளை கட்டமுங்க,
ஆமாம்.
ஆமாங்க.
யாரும் முக்காடு போனா காதை செப்பல் போட வேண்டாங்க.
ஆமாங்க.
கைதட்டு சாமி கைதட்டுங்க, அலக்கோட்டு சாமி அலக்கோட்டுங்க.
இந்த குழந்தைகள்லாம் வந்து முன்னால உட்காந்துருக்கிறது, சாமி வந்து ஆடி மேல வந்து விழுந்துற போது
படுகளை
ஆமாங்க.
படுக்க வச்சிருந்தாலும் அந்த குழந்தைகளை எடுத்துக்குங்க, ஜாக்கிரதையாக இருக்க வேணும்.
ஆமா.
தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பி விட்டுருங்க.